உலகெங்கும் வாழும் ஆன்மீக அருள் அன்பு நேயர்களே, கன்னியா ராசி நேயர்களுக்கு ஐப்பசி மாதம் என்ன செய்யும் என்ற கேள்விக்கு அற்புதமான பதில் இப்போ உங்களுக்காக இருக்கிறது இந்த மாதத்தில். அதை உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணனுடைய தெளிவான கணக்கை நீங்கள் உணர்ந்தால் நீங்கள் மிகவும் எளிமையாக அதை புரிந்து கொள்ள முடியும். இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்க போகிற விஷயமே விசித்திரமாக இருக்குங்க. ஒன்று, பூமியில் இருந்தீங்கன்னா பூமியில் கொண்டாட்டமாக தீபாவளி மற்ற விசேஷங்கள்லாம் சேர்ந்து உங்களை குதூகலமாக கொண்டு போகும். இல்லை, வானமண்டலத்தின் மூலமாக பறப்பது போல் பல அதிர்ச்சி ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கும். இல்லை, ஃப்ளைட்டில் பயணிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். க்ஷேத்திரங்களுக்கு போவீங்க. கோவில் குளங்களில் போயிட்டு நிம்மதியாக அக்காடானு உட்காந்துருந்தேன்னு சொல்லுவீங்களே, அது மாதிரி சூழ்நிலையில் உட்கார போகிறீங்க. ஏன்னு கேட்டால் ஒரு நிறைய விஷயங்களுக்குங்க, நிறைய விஷயங்களை தேக்கி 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 போட்டு கடைசியில் என்னென்னாக்க எல்லா அழுக்கு துணியும் தூக்கி ஒரு இதில் போட்டு வாஷ் பண்ணுறது மாதிரி தூக்கி வாஷ் பண்ணி போட்டுட்டு மனசை ஃப்ரீயாக்கணும்னு முடிவுக்கு வந்துட்டீங்க. இப்போ 12ஆம் அதிபதி விரயம் பண்ணுறவன் நீச்சமாக போயிட்டான். எப்படி விரயம் பண்ணுவான்? சுப விரயமாக பண்ணிடுவான். ஆத்மகாரகன் விரயமாகிறான். ஆத்மாவை சுத்திப்படுத்தணும். உங்களுக்கு மூதாதையர்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருந்தன, அந்த கடமையை இப்பொழுதுக்கு நீங்கள் செய்வீங்க, செய்கிற வாய்ப்பு கிடைக்கும். அந்த சனி பகவானும் இந்த புதன் பகவானும் சேர்ந்து அங்கே ஒரு விசித்திரம் காட்டுவாங்க. நீங்களே சந்தோஷத்தில் திகைச்சு போவீங்க. அது எப்படி திகைப்பீங்க, எதனால் வருதுன்னெலாம் தெரிய முடியாது. யாகங்கள், அதன் மூலமாக கஷேத்திர பயணங்கள், உறவுகளை கலந்து அவர்களோட செயல்படுகின்ற முறைகள், மற்றபடி நீங்கள் இதுவரையும் எதிர்பாராத விதமாக திடீர் திடீர்னு நடக்குமா நடக்காதா என்ற கேள்வியை கேட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு நடக்கும், நடக்குது, நடந்து கொண்டு தான் இருக்குது என்ற அளவுக்கு ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க. பொருளாதார சிக்கல் இருக்கும். பொருளாதாரம் நிறைய விரயமாகும். விரயமாகும்பொழுது தான் ஆத்மா திருப்தி கிடைக்கும். அது ரொம்ப நாள் உள்ளதெல்லாம் சேர்த்து இப்போ புனித யாத்திரை செல்வதற்கான காலம் இது. எப்பொழுதுமே அந்த 5 கூடையவன் போய் 7ல் உட்காந்தாவே செலவு வச்சு விட்ருவான். அந்த 7 கூடையவன் அந்த இடத்தையே லக்னத்தையே பார்க்குறான்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் அந்த 7 கூடையவன் தனஸ்தானத்தை தான் பார்க்குறான், குடும்பஸ்தானத்தை தான். குடும்பத்தை விட்டு வெளில போயிட்டு வரணும்ல, அந்த இது செலவை பண்ண வைக்கணும்ல, அந்த இது. இப்படி கன்னியாராசி நேயர்களுடைய இந்த ஐப்பசி மாத பயணம் மிக இனிமையானது தான் சொல்லணும், அப்படி தான் இருக்கும். இது பொது பலன். அவரவர்கள் வாங்கி வந்த வரத்தின் பிரகாரம், உங்களுடைய பிறப்பின் ரகசியம் பிரகாரம் அதை பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊருக்கெல்லாம் போனீங்க, எந்தெந்த தெய்வத்தெல்லாம் வழிபட்டீங்க, எப்படி எப்படிலாம் பண்ணீங்கன்னு இன்னும் நுட்பமாக சொல்லலாம். கடன் பட்டு போவீங்கங்க. கடன் கேட்காதவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாமா கேட்கக்கூடாதுன்னு நினச்சிருப்பாங்க. அவங்களாம் வந்து ஏங்க இங்கே போகிறேன்னு சொன்னீங்களே போகிறீங்களான்னு கேட்பாங்க. இப்படி வரும். சில விஷயங்களை நீங்கள் இப்போ போய் செலவு பண்ணிட்டு வரீங்கல்ல, அது உங்களுக்கு 6 மாதம் பலனை தருங்க. கோச்சார பலன்னா மாதம் பலன்னு நினச்சிக்கிட்டு இருக்காதிங்க. இன்றைக்கி நீங்கள் சுத்தம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பிறகு பாருங்க 6 மாதம் மன நிறைவாக இருக்கும். கடந்த 6 மாதம் பல பிரச்சனைகளை நீங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு உழண்டுக்கிட்டு இருக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே சொல்ல முடியாதுன்னு இருந்த நீங்கள் இப்போ சேத்திரங்கள், கோவில், குளம், அந்த விசேஷங்கள் இதெல்லாம் செய்ய ஆரம்பித்து பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவு இதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையும் சமாளிக்கும் போது வேணால் ஒரு புதிய அனுபவம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் கன்னியாராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக நடந்தே தீரும், கிடைத்தே தீரும். எப்படி இது ஆணித்தரமாங்க நாங்கள் சொல்கிறோம்? காரணம் என்னென்னா உங்களுடைய நோக்கம், உங்களுடைய 3 மாதத்திற்கு முன்னாடி போட்ட ஒரு எண்ணங்கள் இப்போ உங்களுக்கு பலனை தரும். நீங்கள் இப்போ போட்டிங்கன்னா இன்னும் 3 மாதத்துக்கு பிறகு பலன் தரும். இதாங்க இந்த கோச்சார பலனில் ஒரு நுட்பம். அதுலேயும் உங்கள் திசா புத்தி அந்தரங்கள் ஒன்று சேர்ந்து தூக்கி விட்டுச்சுன்னு வச்சுங்க, அப்படியே செலவு எப்படி ஆச்சுன்னு தெரியாது. அந்த செலவுக்கும் நம்மளோட மன ஆறுதலுக்கும் மன நிறைவுக்கும் அவ்வளோ ஆனந்தமான நிலையை நீங்கள் அற்புதமாக அனுபவிப்பீங்க. வேறு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு 2 கூடைய, அதாவது அந்த செவ்வாவானது தன்னுடைய 7க்கும் 2 கூடைய செவ்வாவானது இந்த ஐப்பசி மாதத்துக்குள்ளே இருக்கிறார். அந்த லாபம், அதுக்கு லாபத்துக்குடைய பாதகாதிபதி அந்த இடத்துக்கு அவனும் அங்கே வந்து பாதகம் பண்ணுறதுக்கு அங்கே வந்து உட்கார்றான். எப்படி உட்காரான்? நீச்சமாகி உட்காந்துறான். இந்த நீ செஞ்சு செலவு பண்ணி நீச்ச பங்க ராஜயோகமாக மாறி இதன் மூலமாக எல்லா பிள்ளைங்களுக்கும் குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் வாரி வழங்குகின்ற ஒரு அருளை நீங்கள் பெற்று, பொருளை இழந்து அருளை பெற்று உலகுக்கு நல்லது செய்கின்ற ஒரு அற்புத நிகழ்வை இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு நடத்தி காட்டும் கன்னியாராசி நேயர்களுக்கு என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.